வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு அருமையான டிஃபன் சாம்பார் தான் பார்க்க போகிறோம். இந்த சாம்பார் இட்லி, தோசை, ஊத்தப்பம், பொங்கலுக்கெலாம் சூப்பராக இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஸோ வாங்க இந்த அருமையான டிஃபன் சாம்பார் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இந்த பொருட்கள்லாம் நெய்யில் வதக்கும் போது நல்லா சூப்பராக வாசனையாக இருக்கும். இப்போ இதில் 10 வரமிளகா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வரமிளகா நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து காஞ்ச கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு கருக விட்டுறாமல் வறுக்கணும், இல்லைன்னா சாம்பார் கலரும் மாறிடும், டேஸ்ட்டும் மாறிடும். அதனால் மீடியமான ஃப்ளேமில் வறுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 10 வெந்தயம் சேர்த்துக்கலாம். ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சீக்கிரமாகவே வறுபட்டுரும், அதான் கடைசியில் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லேசாக 2 பரட்டு பரட்டிட்டு கேஸ் அமர்த்திடலாம். அவ்வளோதான், கேஸ் அமர்த்திடலாம். இப்போ ஆறுனதுக்கப்புறம் நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சிக்கணும். நல்லா நைஸாக இருக்கணும், அப்படியே அந்த அளவுக்கு நல்லா அரைச்சிட்டு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேனில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம், சும்மா ஒரு 4-5 வெந்தயம் சேர்த்துக்கலாம். 3 வரமிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, இதை சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாயை 2ஆக கீறிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நல்லா ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் அப்படியே முழுசாக சேர்த்துக்கோங்க, நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இது வந்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. மீடியம் சைஸாக 2 தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இது நல்லா மசிஞ்சு வரட்டும். மூடி வச்சிடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ இந்த தக்காளி இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி இன்னும் கொஞ்சம் நல்லா சீக்கிரம் வதங்கிடும். இப்போ தக்காளி குழைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். ஒரு 3 கத்திரிக்காய், ஒரு மீடியம் சைஸாக ஒரு உருளைக்கிழங்கு. இது கூட நீங்கள் கேரட் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். கேரட்டு, மஞ்சள் பூசணிக்காய் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இல்லை ப்ளைனாக பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம்.
இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்து வதக்கியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வேகிறதுக்கான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா நைஸாக தண்ணி விட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா மசிகிற அளவுக்கு வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த வெந்த பருப்பை அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் புளி கரைசல் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சாம்பார் நல்லா கொதிக்க விட்டாச்சு. அவ்வளோதான். இப்போ அமர்த்திடலாம். மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திடுங்க. அருமையான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பொங்கலுக்குலாம் நீங்கள் இது மாதிரி வச்சு சாப்பிட்டீங்கன்னா பொங்கல் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த டேஸ்ட்டு பிடிச்சவங்க நீங்கள் சாதத்தில் கூட இந்த சாம்பார் ஊற்றி சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். ஏன்னா நம்ம புளி ஊற்றி இருக்கிறதுனால நல்லாயிருக்கும். சாதத்துக்கு ஊற்றி சாப்பிடையில இதில் முருங்கைக்காலம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்குமே ஊற்றி சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அரை கப்பு பருப்புக்கு பாருங்கள், இதுவே ஒரு 4 பேர் சாப்பிட்லாம். 4 பேருக்கு 3 வேளை வச்சு சாப்பிட்லாம் அந்த சாம்பார். அவ்வளோ சாம்பார் வந்திருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேர் தாராளமாக சாப்பிட்லாம் இந்த அளவுக்கு சாம்பார் செஞ்சிங்கன்னா. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.